அழகா ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு பசங்களையும் நல்லபடியா வளர்த்துருக்காங்க. உங்களுக்கும் சோறு போடுறாங்க. அதனால அவங்க அது மாதிரி தப்பு பண்ணுறதுவங்க கிடையாது. அப்படி அவ தப்பு பண்ணாலும் நீங்க கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நீங்க அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டீங்க. அப்படி இருந்தும் அவங்க பொறுமையா இருக்காங்க. மறுபடியும் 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 அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே இல்லை, உடம்புல எலும்பு தான் இருக்கு. அந்த அம்மா உடம்புல எலும்பும் தோலும் மட்டும்தான் இருக்கு. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
சரி, இப்போ என்ன மேடம் அவங்க முடிவு சொல்லிட்டாங்களா? அவங்க அதான் சொல்லிட்டாங்களா?
நீங்க தான் முடிவு சொல்லணும், அவங்க சொல்ல மாட்டாங்க.
நான் நான் ஓப்பனாக சொல்லிட்டேனா மேடம்? நான் அவங்க விருப்பம் என்ன விருப்பமோ,
என்ன ஓப்பன்? என்ன விருப்பம்? உங்க விருப்பம் என்னது சொல்லுங்க.
நான் எதுவும் சொல்ல விருப்பம் மேடம்.
என்ன விருப்பம் சொல்லுங்க.
நான் எதுவுமே விருப்பம் எதுவுமே இல்லை. அவங்க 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 இல்லை இல்லை என்ன மேடம்
சரி, அப்போ டி அடிக்ஷன் சென்டர்ல கொண்டு போட்டுடலாமா உங்களை? டி அடிக்ஷன் சென்டர், தண்ணி அடிக்கிறதுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாங்க.
அப்படின்னா
கொண்டு போய் போடலாமா?
மனசாட்சி மனசாட்சி தான் மேடம். மேடம் அதெல்லாம் மனசாட்சி தான்.
என்ன மனசாட்சி?
ஏன்னா இதை கேளுங்க, அது நினச்சா தான் தொடுவேன்.
இந்த மனசு டபுள் மனசாட்சியாச்சே உங்களுக்கு.
அதை நடை அது வானானா ஒதுங்கி போயினே இருப்பேன் நான். அது போல் ஆள்
பெருமை பேச்சுல எந்த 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 ஒரு பஞ்சமே இல்லை.
மேடம். அவ்வளோ பேர் குடிக்காரன் இருந்தாலும் பரவாயில்ல பாரு, அவ்வளோ தண்ணி அடிக்காது.
தாராளமா நான் வந்து எனக்கு முடியல, கை முடியல, காலு முடியல, என்னால சம்பாதிக்க முடியல, என்ன அப்ளை பண்ணி திருப்பி நான் அந்த வேலையை வாங்கணும், எவ்வளோ காரணம் இதெல்லாம் சொல்றாரு.
அதான் மேடம்,
ஆனா பெருமை பேச்சுல மட்டும் குறைச்சலே இல்லை.
அதான் மேடம், வே வேற எதுவும் இல்லையா? அதை நினச்சி
நாலு வருஷத்துக்கு முன்னாடி சாக வேண்டியது மேடம்.
ஏ
உடம்பு ரொம்ப ரொம்ப உடம்பு
நாலு வருஷத்துல முன்ன சாவ எது
தண்ணி அடிச்சுட்டு
முடி தண்ணி அடிச்சு விகிறு போய் மஞ்சா கம்பளம் வந்து கேட்டு பாருங்க.
வந்தாலும்னா
ஆ
மஞ்சா கம்பளம் வந்து எல்லாமே வந்துச்சு. என் சின்ன பொண்ணு நகை, என் நகை, தாலிலேருந்து எல்லாமே வச்சு பார்த்தேன். ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிட்ட நான் பார்த்தேன். இதே ம மணில மணி ஆஸ்பத்திரி கிட்ட என் கைத்துல அந்த போட்ட நகைங்க வச்சு இவரை நான் பார்த்தேன்.
எதுக்கு பாத்தீங்க? விட்டுருக்க வேண்டியதானே. நீங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. விட்டுருங்க இன்னொரு வாட்டி.
சாப்பிட்டு கூட நிம்மதியாக இருக்க முடியாதுமா. சாமி யாருன்னா ஒருத்தர் பாத்ரூம் கழுவுறதுக்கு ஒரு வீட்டு பேருக்கு மாப்படிக்க கூப்பிட்டா கூட போயிடுறது. அந்த சாப்பாடு சாப்பிட்றத விட்டுருவோம். அதெல்லாம் போனால் ஒரு இரநூறு முந்நூறுபா கச்சா கூட என் வீட்டுக்கு ஏற்று வந்து நான் பார்ப்பேன். நான் ஒரு குழம்பு சொல்லுங்க, ஒரு சாப்பாடுக்கு எதுக்கும் பார்ப்பேன் நான். காசு அப்படி இல்லைன்னா எங்கன்னா நான் வெஸ்ட்டு போயிட்டேன்னா கூட அந்த காசை எடுத்துன்னு போயிடுவேன்.
போய் என்ன பண்ணுவேன்? ரேஷனுக்கு போவேன், என்னன்னு பொருள் சொல்லிட்டு கூட அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாவும் இருப்பேன்.
அது கொடுக்கறது வேற, எடுத்துன்னு போறது வேற.
என்ன காசு பத்தலைன்னா எத்தனை தான் போக முடியும்?
முன்ன நேற்று வீட்டில் கேஸு காலி ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டில் ஐநூறுரூபா வாங்கி வச்சுட்டு வந்தேன். அங்கே போய் அந்த ஐநூறுரூபா எடுத்துன்னு ப பன்னெண்டாயிரம் ரூபாய் நான் காசு வச்சுன்னுக்கிறேன் இவங்க கிட்ட சொல்லிக்கிறாப்புல.
நான் ஒரு விஷயம் சொன்னா கேட்பீங்களா?
சொல்லுங்க.
காசு கொடுக்காதீங்க. கெடுக்கிறதே நீங்க தான். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷனா. ஆ, எதுக்கு தேவை? ஏன் சோறு போடுறீங்க?